إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار، أو كما قال عليه الصلاة والسلام. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கடைசியாக நாம் அல் முஹர்ரர் ஃபில் ஹதீஸ் என்ற கிதாபிலிருந்து கிதாபு ஸகாத், ஸகாத் பற்றிய பாடத்திலே ஐநூற்றி தொண்ணூற்றி ஓராவது ஹதீஸை கற்றிருந்தோம். இன்றைய தினம் ஐநூற்றி தொண்ணூற்றி இரண்டாவது ஹதீஸ், ஆறாவது அலகு, பாபு பிஸ்மி சதகாத், ஜக்காத்தினை பங்கு வைத்தல் என்ற பாடம். ஜக்காத்தினை பங்கு வைத்தல் என்ற பாடம். சதகாத் என்ற வார்த்தை நாங்கள் தமிழில் வந்து பொதுவாக சதக்கான்னு சொல்கிற தர்மங்களுக்கு சொல்லுவோம். அரபுல சதக்கா என்ற வார்த்தை ஜக்காத்துக்கும் பயன்படுத்தப்படும். மூன்று விதமான வார்த்தைகள் அரபுல பொதுவாக தர்மங்களுக்கு பயன்படுத்தப்படுகிறது. ஒன்று ஜக்காத், இன்னும் ஒன்று சதக்கா, இன்னும் ஒன்று ஹதியா. நாங்கள் ஜக்காத்துன்னு சொல்லுவோம், ஜக்காத் சதக்கான்னு சொல்லுவோம், ஹதியான்னு சொல்லுவோம். ஜக்காத் என்று சொன்னால் கடமையானது குறிப்பிட்ட ஒரு சாரார் குறிப்பிட்ட ஒரு சாராருக்கு குறிப்பிட்ட காலத்திலே குறிப்பிட்ட அளவு கொடுப்பது. இது நாங்கள் ஏற்கனவே படிச்சிருக்கோம். இதான் என்ன ஜக்காத். சதக்காவை பொறுத்தவரையில எல்லா காலங்கள்லையும் கொடுக்கலாம், எவ்வளவும் கொடுக்கலாம். தேவையுடையவர்களுக்கு தான் பெரும்பாலும் என்ன செய்யப்படும், கொடுக்கப்படும். பொதுவான தர்மங்களை இது குறிக்கும், உபரியான தர்மங்களை குறிக்கும். ஹதியான்னு சொல்றது பெரும்பாலும் ஒருவரை கௌரவிப்பதற்காக கொடுக்கப்படுது. ஹதியான்னு சொல்றது அது பணக்காராக்களுக்கும் கொடுக்கலாம், தேவையுள்ளாக்களுக்கும் கொடுக்கலாம், யாருக்கும் கொடுக்கலாம். ஏதாவது ஒரு நிகழ்வை முன்னிட்டு அல்லது ஒரு அடைவை முன்னிட்டு அவரை கௌரவிக்கிறதுக்காக கொடுக்கறதுக்கு சொல்றது தான் ஹதியா. ஒரு பரிசு மாதிரி நாங்கள் அவருடைய கௌரவிக்கிறதுக்கு கொடுக்கறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்துக்கும் இந்த ஜக்காத்தும் சதக்காவும் கொடுக்க இயலாது. ஹதியாக்கள் என்ன செய்யலாம், கொடுக்கலாம். அவங்க அதை ஏற்றுக்கொள்வாங்க. ஹதியாக்கள் அவர்களை கௌரவிப்பதற்காக, அவர்களுடைய புகழை அடுத்தவர்களுக்கு எடுத்து காட்டுவதற்காக, இவர்கள் முக்கியமானவர்கள் என்பதை உணர்த்துவதற்காக அந்த ஹதியாக்கள் என்ன செய்யப்படுகிறது, கொடுக்கப்படுகிறது. இது வந்து பணக்காரர்கள், ஏழைகள், தேவையுடையோர், தேவையற்றோர் என்ற எந்த வேறுபாடும் இல்லாமல் எல்லாருக்கும் கொடுக்கக்கூடிய ஒன்று. عن عطاء بن يسار عن أبي سعيد الخدري رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: لا تحل الصدقة لغني إلا لخمسة: لعامل عليها أو رجل اشتراها بماله أو غارم أو غاز في سبيل الله أو مسكين تصدق تصدق عليه منها فأهدى منها لغني. رواه الإمام أحمد. அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தியில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், சதகா ஜக்காத் என்பது செல்வந்தர்களுக்கு ஐந்து நிலைகளில் தான் ஆகுமாகும். எங்களுக்கு தெரியும் ஜக்காத்ங்கிறது யார் யாருக்கு கொடுக்கணும் என்று. குர்ஆன் வந்து என்ன செய்திருக்கிறது, தெளிவாக சொல்லியிருக்கு ஜக்காத்து யார் யாருக்கு கொடுக்கணும். இன்னம சதக்காத்து, நிச்சயமாக ஜக்காத் என்பது லில் ஃபுகராஇ, பரம ஏழைகள் ஏழைகளுக்கு, வல் மசாக்கீன் ஏழைகளுக்கு, அது மாதிரி வல் ஆமிலீன அலைஹா இந்த ஜக்காத்தை வசூலிக்கிறதுக்காக பாடுபடுபவர்களுக்கு, வல் முஅல்லஃபதி குலூபுஹும் புதிதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் அல்லது இஸ்லாத்திற்கு நெருக்கமானவர்களுக்கு, அது போன்று ஒஃபிர் ரிகாப் அடிமை உரிமை விடுவதாக எழுதப்பட்ட அடிமைக்கு என்ன செய்யலாம், கொடுக்கலாம். அடிமைகளை உரிமையிடுவதற்காக நாங்கள் கொடுக்க முடியும். இந்த இதுக்குள்ளதான் இஸ்லாமிய அறிஞர்கள் இப்ப முஸ்லீம் அல்லாத நாடுகளில் இருக்கிற கைதிகளை விடுவிப்பதற்காக பணம் கொடுக்க வேண்டிய தேவை வந்தால் ஜக்காத் பணத்திலிருந்து கொடுக்கலாம் சொல்றார். ஒஃபிர் ரிகாப்னு அல்லாஹ் தஆலா சொல்றது, அடிமைகளை உரிமையிடுவதற்காக கொடுக்கலாம் ஜக்காத். அடிமைகளை உரிமையிடுவதற்காக கொடுக்கலாம் என்கிற நேரம் அடிமைகள் ரெண்டு விதமா இருப்பாங்க. உண்டு, எஜமான்ட்ட இவ்வளவு நீ தந்தால் உன்னை உரிமையிடுவேன் என்று எழுதப்பட்டவர்கள் இருப்பார்கள். இன்னும் ஒரு சாரார் வந்து எழுதப்படாம இருப்பாங்க. அவங்களுக்கு எவ்வளவு அது கொடுத்தால் அடிமை என்ன செய்யலாம், வாங்கி கொள்ளலாம். எங்களுக்கு நல்ல உதாரணம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு பெருந்தொகை கொடுத்து யாரை வாங்கினாங்க, பிலால் ரலியல்லாஹு அன்ஹு வாங்கினாங்க. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இப்ப பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வாங்கி உரிமையிட்டாங்க. இன்னொரு சாரார் இருக்காங்க இதுல, அவருடைய எஜமான் கூப்பிட்டு சொல்லுவாரு, நீ எனக்கு ரெண்டாயிரம் தீனார் தந்தால் உன்னை நான் உரிமையிடுவேன் என்று சொல்லுவார். அப்ப இது முக்காத்தபான்னு சொல்றது. அவரு எழுதப்பட்டிருக்கார், இவ்வளவு தந்தால் உரிமையிடுவார். இதுக்காகவும் ஜக்காத் பொருளை என்ன செய்யலாம், கொடுக்கலாம். இதுல இருக்கிற மூணாவது சாரார், ஒரு முஸ்லீம் அல்லாத நாட்டுல கைதியாக இருக்கிறாங்க, அவங்களை விடுதலை செய்யறால் பெருந்தொகை பணம் செலவாகும் என்றால் அதுக்காக என்ன செய்யலாம், ஜக்காத் பணத்தை செலவழிக்கலாம் என்று இஸ்லாமிய அறிஞர்கள் குறிப்பிடுகிறார். அது மாதிரி ஒல் காரிமீன், கடன் பட்டவர்கள், கடன் இருக்கிறார்களுக்கும் ஜக்காத்தை என்ன செய்யலாம், கொடுக்கலாம். வஃபி சபீலில்லா, அல்லாஹு தாலாவுடைய பாதையில போராடுவதற்காகவும் ஜக்காத் பணத்தை கொடுக்க முடியும். அப்ப அல்லாஹு தாலாவுடைய பாதையில என்று சொல்ற நேரம் பெரும்பான்மையான அறிஞர்கள், தஃசீர் கலை வல்லுநர்கள் இது போராட்டத்திற்காக ஒரு குழுவை தயார்படுத்துவதற்காக கொடுக்கப்படுவதை குறிக்கிறது என்று சொல்கிறார். தற்காலத்தில் வாழக்கூடிய சில அறிஞர்கள் ஒரு நாட்டில் பொதுவான முஸ்லிம்களுடைய தேவைகளை நிவர்த்தி செய்து கொள்வதற்கு, குறிப்பா அபூபக்கர் பின் ஸைத் என்று சொல்லக்கூடிய அறிஞர், தற்காலத்தில் வாழ்ந்த முக்கியமான ஆக்களுடைய சில கருத்துக்கள் என்ன சொல்லுதுன்றால், ஒரு நாட்டில் முஸ்லிம்களுடைய பொதுவான தேவைகள், உதாரணமாக பள்ளி, கல்விக்கூடங்கள், இது மாதிரி பொதுவான தேவைகளை நிவர்த்தி செய்து கொள்வதற்கு உபரியான தர்மங்கள் இல்லை, ஜக்காத்து மட்டும்தான் இருக்கி, அதை எடுத்தா தான் இதை முடியும், வேற ஒரு வழியும் இல்லைனால் ஜக்காத் பொருளை இப்படி பொதுவான தேவைகளுக்கு பயன்படுத்தலாம் என்று இஸ்லாமிய அறிஞர்கள் இந்த வசனத்திற்கு விளக்கம் சொல்ற நேரம் சிலர் குறிப்பிடுகிறார். அது மாதிரி வப்னு சபீல், வழிப்போக்கர்கள், எந்த உறவும் இல்லாத கைவிடப்பட்ட நிலையில இருக்கக்கூடிய வழிப்போக்கர்கள், பயணிகள். இப்ப இவங்க இந்த எட்டு சாராருக்கு தான் ஜக்காத்து கொடுக்கலாம் என்பது குர்ஆனுடைய கட்டளை. ஃபகீர் மிஸ்கின், ஃபகீர் என்று சொன்னால் பரம ஏழை, அல்லது அவன்கிட்ட தொழில் இருக்குது, அவனோட அவனோட வாழ்வுக்கு போதாது, அவனோட தேவைக்கு ஏற்ற மாதிரி தொழில் இல்லை, இதுதான் ஃபகீர். கடும் ஏழை, அல்லது அவன்கிட்ட சிறிய அளவுல வருமானம் இருக்குது, அவன்கிட்ட தேவையை நிவர்த்தி செய்து கொள்வது மிச்சமே கஷ்டம், அவரை பார்த்தால் ஏழை என்றது என்ன செய்யும், விளங்கும். மிஸ்கீன் என்றது அவரோட தேவைக்கு அவருக்கு அறவாசி அளவு என்ன செய்கிறது, அவருடைய அவருடைய தொழில் இருக்குது, அறவாசி அவரால் பூர்த்தி செய்து கொள்ள முடியாம இருக்குது. வெளிப்படையா பார்க்கிற நேரம் அவர் ஒரு ஏழை என்ற மாதிரியான தோற்றம் என்ன செய்யாது, இருக்காது. அப்படியானவங்களுக்கு தான் என்ன செய்யறது, மிஸ்கின்னு சொல்றது. அவங்களுக்கு தொழில் இருக்கும், ஆனா அவங்களோட தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு அந்த வருமானம் இருக்காது. இந்த ரெண்டு சாராருக்கும் என்ன செய்யலாம், ஜக்காத்து கொடுக்கலாம் என்று இஸ்லாம் சொல்லுது. பணக்காரர்களை பொறுத்தவரையில ஜக்காத்து பெற முடியாது. அவங்களுக்கு ஜக்காத் பொருள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஹதீஸ்ல சொல்றாங்க, அஞ்சு சந்தர்ப்பங்கள்ல அவங்களுக்கு ஹலால். பணக்காரர்களுக்கு, செல்வந்தர்களுக்கு ஐந்து சந்தர்ப்பங்களில் ஜக்காத்து பொருள் ஹலாலாகும். முதலாவது சந்தர்ப்பம் லி ஆமிலின் அலைஹா, ஒரு செல்வந்தர் ஜக்காத்தை வசூலிப்பதற்காக பாடுபடுகிறார், அதற்காக வேலை செய்கிறார் என்றால் அவர் என்ன செய்யலாம்? அந்த ஜக்காத்தை பெறுவதற்குரிய பெற்ற ஆளுக்கு கொடுக்கக்கூடிய கூலியாக ஜக்காத் பொருள்ல இருந்து எடுத்துக்கொள்ளலாம், கூலியை எடுத்துக்கொள்ளலாம். இப்ப ஜக்காத்தை வசூலிக்கிற ஆட்களுக்கு ஒரு கூலி இருக்கு, அந்த கூலியை அவர் என்ன செய்யலாம்? செல்வந்தராக இருந்தாலும் எடுத்துக்கொள்ளலாம். இது முதலாவது சந்தர்ப்பம். இரண்டாவது சந்தர்ப்பம், அவ் ரஜுலின் இஷ்தராஹ பிமாலிஹி, ஒரு ஆளுக்கு ஜக்காத் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அந்த ஜக்காத் பொருளை இவருடைய சொத்தை கொடுத்து வாங்கியிருக்காங்க. இப்போ ஒரு ஆளுக்கு ஒரு மீன் போட்டியை ஜக்காத்து பொருளை என்ன செஞ்சிருக்காங்க, கொடுத்திருக்காங்க என்றால் அந்த மீன் போட்டியை ஒரு பணக்காரர்கிட்ட என்ன செய்யறார், இவர் கொண்டே அவர் கஷ்டத்துல விற்க. ஆனால் அந்த ஜக்காத் பொருளை என்ன செய்யலாம், அவர் வாங்கலாம். செல்வந்தருக்கு அது அந்த இது அந்த ஜக்காத் பொருள் ஹலாலாகும். மூன்றாவது சந்தர்ப்பம், அவருக்கு கடன் சுமைகள் அதிகரித்தாலும் என்ன செய்யலாம், ஜக்காத்து பொருளை இந்த கடனை நிவர்த்தி செய்து கொள்வதற்காக பெற முடியும். நாலாவது சந்தர்ப்பம், அல்லாஹு தாலாவுடைய பாதையில போராடுறதுக்கான தயார்படுத்தலுக்காக ஜக்காத்து பொருளை அவர் என்ன செய்ய முடியும், பயன்படுத்த முடியும். அஞ்சாவது சந்தர்ப்பம், ஜக்காத் பொருளை பொருளை பெற்ற ஒரு ஏழை அல்லது ஜக்காத் பொருளை பெறுவதற்கு தகுதியாக ஒருவர் இருந்து அவருக்கு கிடைத்த ஜக்காத் பொருளை ஒரு செல்வந்தருக்கு தர்மமாக கொடுப்பாராக இருந்தால், ஹதியாவாக கொடுப்பாராக இருந்தால் அந்த சந்தர்ப்பத்திலும் ஒரு செல்வந்தர் ஜக்காத் பொருளை பயன்படுத்தி கொள்ள முடியும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார். அப்ப இந்த அஞ்சு சந்தர்ப்பங்கள் தவிர்ந்த வேறு எந்த சந்தர்ப்பத்திலும் ஒரு செல்வந்தர் ஜக்காத் பொருளை பயன்படுத்த முடியாது, அது அவருக்கு தடை செய்யப்பட்டிருக்கிறது என்பதுதான் இந்த ஹதீஸில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி. ஐநூத்தி தொண்ணூத்தி மூன்றாவது ஹதீஸ், அன் உபைதில்லா பின் அதி இப்னுல் ஹியார் அன்ன ரஜுலைனி ஹத்தஸாஹு அன்னஹுமா அத்தயா ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஸ்அலானிஹி மினஸ் ஸதகா. உபைதில்லா பின் அதி சொல்றாரு, இரண்டு மனிதர்கள் எனக்கு சொன்னாங்க என்னன்னால், அவர்கள் இருவரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்தார்கள். அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட இருந்து ஜக்காத்தை கேட்டார்கள். ஃபகல்லப ஃபீஹிமல் பஸர ஃபரஆஹுமா ஜல்தைனி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்க ரெண்டு பேரையும் மேலும் கீழுமாக பார்த்தார்கள். ரெண்டு பேரும் வந்து ஜக்காத்து கேட்கிறாங்க, ரெண்டு பேரையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க திரும்பி திரும்பி பார்த்தாங்க. ரெண்டு பேரும் வந்து நல்ல தேக ஆரோக்கியம் உள்ள உஷாரான ஆட்களா இருக்காங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இன்ஷித்துகுமா இன்ஷித்துமா அத்தைத்துகுமா, நீங்க ரெண்டு பேரும் விரும்பினால் உங்க ரெண்டு பேருக்கு நான் தருவேன். ஆனா வலா ஹத்த ஃபீஹா லிகனியின் வலா லிகவியின் முஸ்தக் முக்தசிபின், பணக்காரனுக்கும் இந்த ஜக்காத்துல பங்கு கிடையாது. அது மாதிரி நல்ல தேகாரோக்கியமுடைய உழைக்கக்கூடிய நிலையில் இல்ல உள்ளவனுக்கும் என்ன செய்யலாது, ஜக்காத்தை கொடுக்க முடியாது. ஆனா நீங்க கேட்டால் நான் தருகிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அப்ப அவருக்கு வேறு காரணங்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முன்னுக்கு சென்ன கடன், அது மாதிரி என்ன அவருக்கு வேற வேற தேவைகள் இருந்து மிக அதிகமான கஷ்டங்கள் இருந்து, அல்லது ஒரு ஆள் கொடுக்கக்கூடிய கடனை அவர் என்ன நான் கொடுக்கிறேன் என்று பொறுப்பேற்றுக் கொண்டிருந்து, இந்த மாதிரி அவருக்கு ஸகாத் பொருளை எடுக்க வேண்டிய நிலைமை இருந்தால் அவருக்கு என்ன செய்யலாம், கொடுக்கலாம். அப்படி இல்லாம அவர் உழைக்காம இருக்காருன்னு சொன்னால் அவருக்கு என்ன செய்யலாம், ஸகாத் பொருளை கொடுத்து அவர் என்ன சோம்பேறியாக இயலாது, அவரை உழைக்கிறதுக்குரிய வழியை தான் அவருக்கு என்ன செய்யணும், காட்டி கொடுக்கணும். அதுக்கு தான் அவரை தூண்டணும். இப்போ சமூகத்தில் அப்படி என்ன செய்யறாங்க, பலர் இருக்காங்க, நம்ம வீடுகளுக்கு வருவாங்க, இது செய்வாங்க. அவங்கள பார்த்தால் நல்ல தேக ஆரோக்கியமுடைய நம்மளை விட நல்ல உஷாரான ஆட்களை இருப்பாங்க. ஆனால் என்ன செய்வாங்க, சதக்கா கேட்டு திரிவாங்க. ஆனால் அப்படியான ஆட்களுக்கு நாங்கள் அவர்கள் தொழில் செய்வதற்கான வழிவகைகளை காட்ட முடியுமே தவிர அவங்களை இன்னும் பிச்சைக்காரர்களாக இன்னும் சோம்பேறிகளாக அவங்கள மாத்துறதுக்கு என்ன செய்யக்கூடாது, முயற்சி செய்யக்கூடாது. ஐநூற்றி தொண்ணூற்றி நான்காவது செய்தி, அன் கபீசத் மினல் மஹாரிகல் ஹிலாலி قال تحملت حمالة فأتيت رسول الله صلى الله عليه وسلم أسأله فيها. கபீசா அவர்கள் சொல்கிறார்கள், நான் ஒருவர் கொடுக்கக்கூடிய கடனை நான் கொடுப்பதாக பொறுப்பேற்றுக் கொண்டேன். ஒரு ஆள் என்ன செய்கிறார், ஒரு கடன் கொடுக்கணும், அவருக்கு பெரிய தொந்தரவா இருக்கு, அவரால் கொடுத்து கொள்ள இயலாம இருக்கு, அப்ப சரி நான் அந்த கடனை பொறுப்பேற்கிறேன், நான் கொடுக்க வேண்டி வேற என்ன செய்கிறார், பொறுப்பேற்கிறார். பொறுப்பேற்றுட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வருகிறார்கள். அவர் பொறுப்பேற்று அந்த கடனை நிவர்த்தி செய்வதற்கு உதவி செய்யுமாறு கேட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வாங்க. வந்த உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறார்கள், அகிம் ஹத்தா தத்தியன ஸதகது ஃபனஅமுர லக பிஹா. கொஞ்ச நேரம் இரி, எங்களுக்கு சதகா ஸகாத் பொருட்கள் ஏதாவது வந்தால் உனக்கு நாங்கள் அதை ஏவுகிறோம், உனக்கு அதை கொடுக்கிறோம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. சொல்லிட்டு இந்த இருக்கிற கெப்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கபீசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்ட்ட சொல்றாங்க, இன்னல் மஸ்அலத லா தஹில்லு இல்லா லி அஹதின் ஸலாசத்தின் லி அஹதி ஸலாசத்தின். ஒரு ஆள் அடுத்த ஆள்கிட்ட போய் யாசகம் கேட்கிறது மூன்று சந்தர்ப்பங்கள்ல தான் ஆகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. ஒரு ஆள் வந்து அடுத்த ஆள்கிட்ட போய் யாசகம் கேட்பது மூன்று சந்தர்ப்பங்களில் கூடும் அப்படின்னு சொல்றாங்க. முதலாவது சந்தர்ப்பம் என்னன்னால், ரஜுலுன் தஹம்மல ஹமாலத்தன் ஃபஹல்லத் லஹுல் மஸ்அலா ஹத்தா யுஸீபஹா சும்ம யும்சிக். ஒரு மனிதர் வந்து அடுத்தால் கொடுக்கக்கூடிய கடனை இவர் பொறுப்பேற்றிருக்கிறார் என்றால் அந்த கடனை நிறைவேற்றுவதற்கு போதிய அளவான சொத்து கிடைக்கிற வரைக்கும் அவர் கேட்கலாம். கேட்டுட்டு என்ன செய்யலாம், அதோடு நிறுத்தி கொள்ளலாம். என்ன செய்யக்கூடாது, தொடரக்கூடாது.
ரெண்டாவது மனிதர் வரஜுலுன் அஸாபத்ஹு ஜாயிஹத்துன் இஜ்தாஹத் மாலஹு ஃபஹல்லத் லஹுல் மஸ்அலத்து ஹத்தா யுஸீப கவாமன் மின் ஐஷின். இப்போ ஒரு ஒரு அனர்த்தம் ஏற்படுகிறது, ஒரு பிரச்சனை ஏற்படுகிறது. அந்த பிரச்சனையால அவருடைய சொத்து முழுக்க அழிஞ்சு போகுது என்றால் அவர் வந்து தன்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான அளவு எடுத்துக்கொள்ற வரைக்கும் அடுத்தாக்கள்கிட்ட கேட்கலாம், யாசகம் கேட்கலாம். நல்ல உதாரணம், ஜஃப்னாவிலிருந்து அகல் வடக்குல இருந்து துரத்தப்பட்டது. பெரும் பெரும் செல்வந்தர்கள், பெரிய பெரிய முதலாளிகள், பெரிய பெரிய என்ன உரக்கு ஏற்றுமதி வியாபாரம் செஞ்ச ஆட்கள் எல்லாம் புத்தளத்துல என்ன செஞ்சாங்க, இருபத்தி நாலு மணித்தியாலத்துக்குள்ள எதுவும் இல்லாத நிலையில வந்து கிடந்தாங்க. அப்ப இஸ்தாஹத் லஹு ஜாயிஹா, அவங்களுக்கு ஒரு அனர்த்தம் என்ன ஏற்பட்டுச்சு, அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்து அவங்களோட சொத்து முழுதும் அழிந்து போய்விட்டது. இப்ப அவங்க அடுத்தாக்கள்ட கையேந்திர நிலையில தான் இருக்காங்க. எங்களுக்கு தெரியும், வேர்வலை இந்த போன ஆட்சியில இடம்பெற்ற கலவரத்துல பெரும் பெரும் செல்வந்தர்கள் அவங்க பேட்டியெல்லாம் கொடுத்தாங்க. நாங்க பார்த்தோம் என்ன, அடுத்தாக்களுக்கு நாங்க இப்படி இப்படி எல்லாம் உதவி செய்தோமான இப்ப அடுத்தாக்களுடைய ஒரு இருபதினாயிரம் ரூபா காசை, ஒரு முப்பதினாயிரம் ரூபா காசை எடுக்கிற நேரம் எங்களுக்கு மிச்சம் சங்கடமா இருக்கு அப்படின்னு எல்லாம் பேட்டி கொடுத்தாங்க. அப்ப அந்த நிலையில யாராவது வருவார்களாக இருந்தால் அவங்களும் அவர்களுடைய தேவைக்காக அளவு, அவர்களுடைய வாழ்வாதாரத்துக்கு தேவையான அளவு ஜக்காத்தை பெற்றுக்கொள்ளலாம் அல்லது அடுத்தவர்களிடம் யாசகம் கேட்கலாம். இது இரண்டாவது சந்தர்ப்பம். மூணாவது சந்தர்ப்பம், வரஜுலுன் அசாபத் ஃபாகத்துன் ஹத்தா யகூம தலாசத்துன் மின் தவில் ஹிஜா மின் கௌமிஹி. ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய கஷ்டம், மிகப்பெரிய கஷ்டம் அவனுக்கு வந்துட்டு வந்தது. இவர் கஷ்டப்படுறார், இவருக்கு பெரிய சிக்கலா இருக்கு, இவருடைய உழைப்பால அவருடைய கஷ்டத்திலிருந்து அவரால் வெளிவர முடியாம இருக்கேன்னு சொல்லி மூன்று மனிதர்கள், நம்பகமானவர்கள், அவர்களுடைய சாட்சி ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய அளவு மதிப்பும் மரியாதையும் உள்ள மூன்று நபர்கள் சாட்சி சொல்வார்களாக இருந்தால், இப்படி இவருக்கு நடந்திருக்கு, இவருக்கு நீங்க உதவி செய்யுங்க அப்படின்னு சாட்சி சொல்வார்களாக இருந்தால் அவருக்கு அந்த நேரம் யாசகம் கேட்பது கூடும், ஹலாலாகும். எதுவரைக்கும் என்றால் அவருடைய அந்த நிலையில இருந்து அவர் அவரை விடுவித்துக் கொள்ற வரைக்கும், அந்த கஷ்டத்திலிருந்து அவரை நீக்கிக் கொள்ளக்கூடிய வரைக்கும், அல்லது அவருடைய வாழ்வாதாரத்திற்கு தேவையானதை அடைந்து கொள்கிற வரைக்கும் அவருக்கு கேட்கலாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. ஃபமா சிவா ஹுன்ன மினல் மஸ்அலத்தி யா கபீசா, கபீசாவே இது தவிர உள்ள யாசகம் என்பது, இந்த மூன்று நிலை தவிர வேறு எந்த நிலையில யாசகம் கேட்டாலும் சுஹ்துன், அது வந்து அநியாயம், அது வந்து தவறான சொத்து. நீ அப்படி யாசகம் கேட்டு எடுக்கிறது அநியாயமான சொத்து. யக்குலுஹா சஹிபுஹா சுஹ்தா, அதை அநியாயமான முறையில முறையற்ற விதத்தில தான் அதை கேட்டு சாப்பிடுபவர் சாப்பிடுகிறார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப ஒரு மனுஷன் மூன்று இந்த மூன்று சந்தர்ப்பங்கள் தவிர்ந்த மற்ற சந்தர்ப்பங்கள்ல அவர் வந்து அவருடைய கௌரவத்தை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அடுத்த நாங்கள் யாசகம் கேட்கறது எங்களோட கௌரவத்தை முழுமையா இழக்கிற ஒரு விஷயம், எங்களோட கௌரவத்தை இழக்கிற ஒரு விஷயம், எங்களை நாங்க எங்களோட மரியாதை இதெல்லாம் குறைச்சு கொள்ளக்கூடிய விஷயம். முஸ்லீமை பொறுத்தவரையில எப்பவும் அவன் கௌரவமானவனாக பத்தினித்தனமானவனாக இருக்க வேண்டும். சஹாபாக்களை பத்தி அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்லக்குள்ள என்ன சொல்றான்? அவங்கள அடுத்தாக்கள் பார்த்தால் யஹ்சபுஹுமுல் ஜாஹிலு அக்னியா மினத் தஹப்பு. சஹாபாக்கள் எப்படி இருந்தாங்க? அடுத்தவர்களிடம் கேட்பதற்கு வெட்கப்பட்டார்கள். அடுத்தவர்கள்ட்ட கேட்டு கேட்டு அடுத்தவர்களுக்கு சுமையை ஏற்படுத்தாமல் இருந்தார்கள். அந்த பத்தினித்தனமான அவர்களுடைய வாழ்க்கையை அடுத்தாக்கள் பார்க்கிற நேரம் இவங்க பெரிய செல்வந்தர்கள் என்று நினைச்சாங்க. நல்லா சொல்றாங்க. இந்த விஷயம் தெரியாத ஆக்கள், சஹாபாக்களுடைய உண்மையான நிலைமை, அவர்களுடைய வறிய நிலை தெரியாதவர்கள் அவங்கள பார்த்தா இவங்க பெரும் செல்வந்தர்கள் என்று நினைத்தார்கள். அப்படிதான் சஹாபாக்கள் வாழ்ந்தார்கள் என்று அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்றான். அப்ப எங்களோட கஷ்டம் எங்களோட அல்லாஹு தாலாட்ட நாங்க முறையிடுவோம், அல்லாஹு தாலாவிடம் நாங்கள் அழுது தொழுது பிரார்த்தனை செய்வோம். கஷ்டத்திலிருந்து விடிவை தர சொல்லி நிச்சயமாக அல்லாஹு தாலா என்ன செய்வான், அதிலிருந்து எங்களுக்கு ஒரு விடிவை தருவான். ஏன் அவன் அல்லாஹு தாலா தாயை விட பல மடங்கு இரக்கம் உள்ளவன். நிச்சயமாக அல்லாஹு தாலாவுடைய இரக்கத்துக்கு எந்த இரக்கமும் ஈடாக. இப்ப அல்லாஹு தாலா எங்களுக்கு ஒரு சோதனையை விட்டிருக்கான் என்றால் கண்டிப்பாக அதுல ஏதோ ஒரு நலவு இருக்கும். அப்ப அந்த சோதனையிலிருந்து நாங்கள் வெளியில வாரத்துக்கு பிரார்த்தனை செய்யறதோட கடுமையான முயற்சியும் என்ன செய்வோம், நாங்க செய்யோம். ஏன் லவ் தவக்கல்தும் அலல்லாஹி ஹக்க தவக்குலிஹி லரஸகக்கும் கமா யர்சுகுத் தயிர் தகுது ஹிமாசன் வ தரூஹு பிதானா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நீங்க முறையான அடிப்படையில அல்லாஹுவை நம்பி அவன் மீது தவக்குல் வைப்பீர்களாக இருந்தால் அல்லாஹு தஆலா உங்களுக்கு பறவைகளுக்கு உணவளிப்பதை போல உணவளிப்பான். பறவைகள் என்ன செய்யுது? காலையில வெறும் வயிற்றோடு செல்கிறது, மாலையாகும் போது வயிறு நிறைந்து வீடு திரும்புகிறது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அப்ப அந்த முயற்சி ஒன்று அங்க என்ன செய்யப்படுகிறது, தேவைப்படுகிறது. அந்த முயற்சியும் அல்லாஹுவின் மீது உள்ள தவக்குலும் அவனிடம் எங்களுக்கு நாங்கள் அதிகமாக பிரார்த்தனை செய்கிறதும் இருக்குமாக இருந்தால் கண்டிப்பாக அல்லாஹு தாலா எங்களை எங்களுடைய கஷ்டங்களிலிருந்து விடுவிப்பானுங்கிறதுல எந்த விதமான சந்தேகம் கிடையாது. அல்லாஹு தாலா இந்த உலகத்துல அவனை வணங்காத, அவனுக்கு இணை வைக்கக்கூடிய, அவனை பற்றி மோசமாக பேசக்கூடியவனுக்கு சொத்து செல்வத்தை அள்ளி கொடுத்திருக்கான். நாம் அல்லாஹு தாலா வணங்குறாங்க, அல்லாஹு தாலா துவா செய்கிறார்கள், அல்லாஹு தாலாவை நம்பி இருக்கிறார்கள். நம்மளை அல்லாஹ் கைவிடுவான்? விட மாட்டான். அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், ஒரு போதும் நம்மளை கைவிட மாட்டான். ஆனா சோதனை இருக்கு.
சோதனை இருக்கும். அல்லாஹ் தஆலா நம்மளை கைவிட மாட்டான், சோதனை இருக்கும். எனவே அந்த சோதனையை நாங்கள் ஏற்றுக்கொண்டு அந்த சோதனையில பொறுமையாக இருந்து அல்லாஹ் தஆலாட்ட அதிகமாக துவா செஞ்சு எப்படியாவது இந்த கஷ்டத்திலிருந்து நாம் வெளியில வரணும் என்று சொல்லி எங்களுடைய முயற்சிகளை நாங்கள் அதிகரித்துக் கொள்வோமாக இருந்தால் நிச்சயமாக அல்லாஹு தஆலா அதற்கான விடிவை எங்களுக்கு தருவான். இன்னல்லதீன ஜாஹது ஃபீனா லனஹ்தியன்னஹும் சுபுலனா, எங்கள் விஷயத்திலே முயற்சிப்பவர்களுக்கு எங்களுடைய பாதைகளை நாங்கள் காட்டி கொடுப்போம். நல்லா சொன்னாங்க. முயற்சிங்கிறது கட்டாயம் என்ன செய்யணும், இருக்கணும். இப்போ அல்லாஹு தாலாவுக்கு ஏழும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு கடல்ல பன்னெண்டு பாதையை ஏற்படுத்தி கொடுக்க ஏழு தானே, ஏழும் அல்லாஹ். ஆனா என்ன சொல்றான் அல்லாஹ், உன்னை தடியால அடி என்றான். தடியால அடிக்கிறதால பன்னெண்டு பாதை உருவாகாது, இது நடக்கிற விஷயம் கிடையாது கடல்ல. ஆனா அடின்னு சொல்றான். அப்ப என்ன வேணும் அங்க? நீயும் ஏதாவது சம்மந்தப்படணும், நீயும் என்ன செய்யணும், முயற்சி செய்யணும். நீ சும்மா இருக்கப்படணும், முயற்சி செய்யணும் மாட்டேதான் என்ன சொல்றான் நாங்க எங்களுக்கு சொல்றான். ஒரு பாலைவனத்துல ஒரு ஒரு பெரிய மலையில தடியால் அடிச்சு பன்னெண்டு ஆறு வருமா, பன்னெண்டு ஊற்றுக்கள் வருமா? வராது, இந்த ஊற்று வராது. ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான், எதிர்ப்பி அசாக்கல் ஹஜர், அந்த கல்லுல போய் உண்ட தடியால் அடியே நல்லா சொல்றான். அடி அடிச்சோன்னா பன்னெண்டு ஊற்று என்ன செய்யுது, உருவாகும். அப்ப அல்லாஹு தாலா எங்களுக்கு என்ன செய்யறான், எங்களுக்கு எங்களுடைய கஷ்டங்களுக்கான விடிவை வைத்திருக்கிறான். அந்த இடத்துல போய் நம்ம தட்டும் வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். தட்டிட்டோம்னா பன்னெண்டு இல்லை முப்பது ஊற்றும் என்ன செய்யும், பட்டக்கிறான். இப்போ நாங்கள் அதை தட்டுறோம். அந்த நம்பிக்கையோட பிரார்த்தனையோட எங்களுடைய முயற்சிகளை தொடரும் போது நிச்சயமாக கண்டிப்பாக அல்லாஹு தாலா எங்களுடைய எல்லா கஷ்டங்களுக்குமான விடிவுகளை வைத்திருப்பான். நம் அனைவருடைய கஷ்டங்களையும் நீக்கி அல்லாஹு தாலா இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் சந்தோஷமான வாழ்க்கையை தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.